ஸ்ரீ உய்யவந்தம்மன் ஜோதிட நிலையம். அனைவரும் நலம் பெற அம்மனை வேண்டுவோம். மதுரையிலிருந்து அஸ்ட்ரோ பாண்டியா. வணக்கம். இன்றைய இரண்டாவது பதிவில் சனி பகவான் ராகு பகவான் இணைவு லக்கணத்திலிருந்து ஏழு முதல் பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் இருந்தால் பலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் இணைவு என்பது ஒரே கட்டத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருந்தால் மட்டும் இணைவு என்று கூற முடியாது. அந்த இரண்டு கிரகங்களும் பத்து டிகிரி இடைவெளிக்கு மேல் இருந்தால் பெரும்பாலும் அந்த இணைவு இணைவாக செயல்படாது. சனி பகவான் தனியாகவும் ராகு பகவான் தனியாகவும் செயல்படுவார்கள். இணைவு ஐந்து டிகிரிக்கும் குறைவாக இருந்தால் இந்த இணைவு என்பது முழுமையாக செயல்படும். சனி ராகு இணைவு ஏழாவது ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் திருமணத்தில் தடை ஏற்படும். திருமணம் செய்வதே மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். சிலருக்கு திருமணமே அமையாமல் போய்விடும். சனி ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதை செவ்வாய் பார்த்தால் மிக கடுமையான தோஷமாகும். சனி ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஆயுள் நன்றாக இருக்கும். சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் ஆயுள் நன்றாக இருக்கும். ஒன்பதாவது இடத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்தால் பாக்கியங்கள் குறையும். முன்னோர்களால் பெரியவர்களால் துன்பங்கள் ஏற்படும். அல்லது பெரியவர்களுடன் முன்னோர்களுடன் நமக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தையுடன் சிறந்த கருத்து ஒற்றுமை இருக்கவே இருக்காது. சனி ராகு பகவான் பத்தாம் இடத்தில் அமைந்தால் தொழில் பாதிக்கப்படும், தொழிலில் தடை ஏற்படும். அதிகமான உழைப்பினை நாம் தொழிலில் போட்டாலும் சரியான பலன்கள் கிடைக்காது. எனவே விரக்தி ஏற்படும். இந்த அனைத்து பலன்களுமே சுபர்கள் பார்க்கும் பொழுது தீமைகள் குறைந்து ஓரளவு நன்மையை செய்ய வாய்ப்பு இருக்கும். அதிகமான முயற்சிக்கு குறைவான பலன் கிடைக்கும். சனி ராகு பகவான் பதினோராவது இடமாகிய லாபஸ்தானத்தில் இணைந்தால் கண்டிப்பாக லாபம் இருக்கும். சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினொன்று சிறப்பாக சொல்லப்பட்ட ஸ்தானங்கள் ஆகும். பதினோராவது ஸ்தானத்தில் உள்ள சனி பகவானுடன் ராகு பகவான் இணையும் பொழுது அவர் லாபத்தை அதிகமாக பெற தூண்டுவதால் லாபம் அதிகமாக கிடைக்கும்.
சனி பகவானும் ராகு பகவானும் பன்னிரெண்டாவது இடத்தில் இணைந்தால் கண்டிப்பாக நிம்மதி குறையும், தூக்கம் கெடும், மனக்குழப்பம் ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். இதனால் தூக்கம் சரியாக இருக்காது. இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே சனி பகவான் ராகு பகவான் ஒரு ஜாதகருக்கு இணைவு ஏற்பட்டிருந்தால் அதற்கு நாம் சனி பகவானுக்கு ஆஞ்சநேயரையும் ராகு பகவானுக்கு அம்மனையும் நாம் வழிபட்டு இந்த துன்பங்களில் இருந்து ஓரளவு விடுபட முயற்சி செய்ய வேண்டும். பொதுவாக சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்திருக்கும் பொழுது வீடு கொடுத்தவர் சுபராக இருப்பின் அது ஆட்சி அல்லது உச்சம் பெறும் பொழுது துன்பம் குறைவதுண்டு. சனி மற்றும் ராகு பகவான் கால் வாங்கிய நட்சத்திரம் பகவான் கிரகமானது உச்சம் ஆட்சி ஆகிய இடங்களில் இருக்கும் பொழுது ஓரளவு துன்பங்கள் குறையும். நன்றி.